Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, Mumbai Indians play போயிட்டாங்க, ஜாலி தான். ஃபேன்ஸ் எல்லாம் ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கொடுத்துருங்க. நிறைய பேர் ஆல்ரெடி போட்டீங்க, சிக்ஸ்த்து கப்பு லோடிங் சார் அப்படின்னு. ரைட், why not? நாலு இன்னும் நாலு பேர் குவாலிஃபை ஆயிடுச்சு. பஞ்சாப், ஆர்சிபி இவங்க ரெண்டு பேரும் இசால் கப் நம்ம ப்ராக்கெட்டு. ஜிடி அண்ட் மும்பை ஆல்ரெடி ஜெயிச்சிருக்காங்க. They know how to play final, they know how to win final. பாப்பா அது என்ன ஆகுதுன்னு. Mumbai Indians is dangerous side. Bowlers win tournament. அவங்கள்ட்ட ரெண்டு பேர் இருக்காங்களா, Bumrah and Trent Boult, spinner Mitchell Santner. பன்னெண்டு ஓவர் எழுதி வச்சுங்க, ஆறு பேரை எப்படி அவுட் பண்ணுவாங்க, அஞ்சாறு பேரை, அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ கேப்டனோட வேலை ஈஸியாக போயிடும். சரி, இப்போ என்ன போகணும், அதான் கேப்டன் என்ன சொன்னார்னு தான் சொல்ல போகிறாங்க. அதுக்கு தான் இந்த லீடு. ஹார்திக் பாண்டியா என்ட்ரி எடுத்தார்ல ஹர்ஷ போகல ஜெயிச்சான்னு அப்படியே துள்ளி மான் மாதிரி அப்படியே துள்ளி துள்ளி வந்தார் ஹார்திக். எஸ், என்ன கேட்டாங்க நம்ம பார்த்துருவோம். ஹர்ஷ போகல கேட்டார், அப்புறம் உங்ககிட்ட bumrah சாட்னர் இருக்காங்க, ஆ அப்புறம் என்ன கேப்டன்ஷிப் பண்ணுறது ஃபன்னு தானே, ஜாலி தானே அப்படின்னு கேட்டார். அப்சல்யூட்லி எஸ், எப்போ வேணாலும் நான் பாலை தூக்கி அவங்ககிட்ட போட்டுடலாம், அவங்க எப்போ வேணாலும் எனக்கு விக்கெட் எடுத்து கொடுப்பாங்க ப்ரெஷர் சுச்சுவேஷனில். அண்ட் அந்த அளவுக்கு அவங்களோட கண்ட்ரோல் அண்ட் பர்ஃபெக்ஷன் இருக்குது போலிங்கில். And I am very happy, என்னோடய ஜாப் ரொம்ப ஈஸியாகிடுது கேப்டன்சி அப்படின்னாரு. வாஸ்தவம் தான் அது. ஏன்னா bumrah மூணு விக்கெட்டு, சாட்னர் மூணு விக்கெட்டு, ஆறு விக்கெட்டு நேற்று எடுத்தது அவங்க. ரைட், அப்புறம் கேட்டார், நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்னு பதினெட்டு ஓவரில் ரெண்டு ஓவர் தான் பாக்கி இருக்குது, கவலைப்பட்டியா இல்லை என்னன்னு கொஞ்சம் சொல்லு அப்படின்னாரு. அவர் சொன்னார், இனிஷியலி நாங்கள் நூற்றி எண்பது தான் டார்கெட்டு மைண்டில் வச்சுருந்தோம் பேட்டிங் போகிறதுக்கு முன்னாடி. ஆனால் போக போக நூற்றி அறுபது போதும்னு நினச்சோம். அப்புறம் அங்கே தான் வச்சான் பாரு ட்விஸ்ட்டு. இது நான் சொல்கிற டைலாக். யார்? நமன் தீரன் சூரியகுமார். ரெண்டு ஓவரில் நாற்பத்தெட்டு அடிச்சிட்டாங்களா. முகேஷ் குமார் சமீர் அப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டாங்களா, முகேஷ் குமார் பயந்துருவார் போ சூரியகுமார் யாதவ் வராருனால. அந்த அளவுக்கு அடி டமால் டிமில்னு ட்விஸ்ட்டு. அதாவது அவரும் சொன்னார், நமன் அண்ட் சூரியகுமார் வந்து ரொம்ப நல்லா ஃபினிஷ் பண்ணாங்க, ஸ்பெஷலி நமன் இன்னும் டிஃபிகல்ட் ட்ராக்ல அடித்தது பிரமாதம் அப்படின்னாரு. டக்குன்னு அது எப்படி டிஃபிகல்ட் ட்ராக் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. எனவே அது இருக்கட்டும். சொன்னார் அவர், நமன் தீரோட ஹிட்டிங் வாஸ் ஆல்சோ வெரி, அதுதான் ஆக்சுவலாக சூரியகுமாருக்கு இது லெஃப்ட் கையில் கூட அடி விளையாடுவார், ரைட்டு கையில் விளையாடுவார், காலால் கூட பேட்டிங் பண்ணுவார். ஸோ அவர்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது. Mister three sixty, seven twenty, one thousand four forty என்ன வேணா வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து இந்த புது பையன் இல்லையா, புது பையன் வாய்ப்பு கொடுக்குறத தானே உங்களுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம கொடுக்கல. சித்தார்த்து, ராம் கோ ராம் கிருஷ்ண கோஷா அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப சொல்கிறேனே அப்படின்னு திரும்ப திரும்ப அஸ்வினை நம்பர் ஃபோரில் கொண்டு வந்து விட்டா என்ன ஆகும்? கடைசியில் தான் நிற்கணும். அந்த பால் பூத்தில் லைனில் நிற்பேன் நான் சின்ன வயசில் கடைசியில். ஆமாம், எங்கள் அம்மா அவரை திட்டுவாங்கன்னா கடைசியில் நிற்கிறேன்னு. ஏனி அது இருக்கட்டும். ஸோ இதுதான் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தது interview. Hardik Pandya very happy. Match முடிஞ்சோன்னு வர ரவுண்ட்ஸ் வந்தாங்க எல்லோரும், ரோஹித் சர்மா அண்ட் ஓனரு, எல்லா பிளேயரும். Fans were very happy. நல்லது அது மாதிரி பார்க்க. அப்படி ஆகும்னு சென்னையில் நினச்சோம்.
இப்படி வேணால் ஆற்றிக்கலாம். சென்னையில் தான் மேட்ச் இல்லையா, எப்படி மேட்ச் இருந்தால் ஒரு வேளை அவங்களும் ரவுண்ட்ஸ் வந்திருப்பாங்களா இருக்கும். ரைட். அப்புறம் பெஞ்சுது பாரு சோன்னு மழை. ஹர்ஷா போகலை நிறுத்திட்டார், stop interview, I let you go அப்படின்னு அவர் அமுச்சு விட்டார். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு கேள்வி தான். உங்கள்கிட்ட bumrah சாட்னர் இருக்காரு அதனால் ஜெயிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும், லாஸ்ட் ரெண்டு ஓவரில் நாற்பத்தெட்டு அடிச்சிட்டாங்க பிறகு அப்படின்ற கேள்வி, ரெண்டுத்துக்கும் பதில் சொல்லிட்டாரு. ஏன் அவர் உடனே டக்குன்னு அமுச்சு விட்டாருன்னா, அடுத்த ஒருத்தர் கொடை பிடிச்சி நின்றுட்டு இருந்தார் லைனில். Man of the match award கொடுக்கல சூரியகுமார் யாதவ், அவர் ஓடி வருவார் கடகடன்னு கொடையை பிடிச்சிட்டு. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. மழை பாருங்க, அவ்வளோ நேரம் பேசாமல் இருந்துட்டு அப்புறம் போய் ஆரம்பிச்சது பாருங்க. இதெல்லாம் ஒரு சிம்டம் மும்பை இந்தியன்ஸ் கப்பு ஜெயிக்க போகுதுன்னு. ஆமாம், இது எங்கே குவாலிஃபை ஆகுது ஆக போகுதுன்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்த பீரியடில் என்னோட வீடியோ எடுத்து பாருங்கள். டாப் ஃபோரில் நான் மும்பை இந்தியன்ஸ் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே சொன்னேன். Because of their bowling lineup பிரமாதமாக இருக்கும் அவங்க bowling lineup, bowlers win டோர்னமெண்ட்டுன்னு. பாருங்க, இப்போ மழை ஆர்சிபி கேகேஆர் விளையாடும்போது மழை பெஞ்சு கேகேஆரோட ஹோப்பே நவுத்தி விட்டுருச்சு. அது வேறு இப்போ புலம்பிட்டு இருக்காங்க, ரெண்டு மணி நேரம் இப்போ கொடுக்குறேன் எக்ஸ்ட்ரா டைம், அப்போ ஏன் கொடுக்கலன்னு. எனிவே டாப் எங்கேயோ போயிட்டுருக்கு. இதுதான் ஹர்ஷா போகலேட்டு ஹார்திக் பாண்டியா சொன்ன பதில்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பதிலை பற்றி? உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பு பார்த்து லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.